அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கிறது திருவாரூர் சட்டமன்ற தொகுதி செல்வா ஸ்டாலின், நாம் தமிழர் கட்சியின் கள போராளி. ஒரு முகநூலில் அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் அண்ணனோட எழுத்துக்களை பார்த்துருக்கேன். பார்த்துட்டு அண்ணனை தொடர்பு கொண்டு, அண்ணன் உங்கள் எழுத்துக்கள்லாம் சிறப்பாக இருக்குது, உங்களுடைய நேர்காணல் ஒன்று வேணும் அப்படின்னு கேட்கவும், சரிண்ணா வாங்க கொடுப்போம், என்ன நம்ம கருத்துக்களை தானே சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. அதுதான் இன்னைக்கு அண்ணனை சந்திக்க வந்தோம். வணக்கண்ணே.
வணக்கம் ரமேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணே. சரி, யார் இந்த செல்வா ஸ்டாலின்?
திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி பக்கத்தில் ஒரு ஆர்ப்பாவூர்னு ஒரு சின்ன கிராமம். அதுதான் என்னோடய சொந்த ஊர், ஆர்ப்பாவூர். கட்சி பொறுப்பில் வந்து தமிழ் முயற்சி பாசறை, திருவாரூர் மாவட்ட தமிழ் முயற்சி பாசறை வந்து செயலாளராக இருக்கேன். வசதி ரொம்ப குறைவான ஒரு குடும்பத்தில் இருந்தால் நான் பள்ளி கல்லூரி படித்தேன். அப்புறம் M B BLit M A MPhil B BEd Tamil ப படித்தேன். நம்ம தமிழ் படித்த நம்ம பொதுவாகவே தமிழ் இப்படி ப படித்தாலும் அங்கே போகும்போது நமக்கு ஒரு தமிழ் மேலே ஒரு அதீத பற்று வந்துடும்.
கண்டிப்பாக.
படித்து படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம பார்க்குறோம். அதுக்கு பிறகு ஆசிரியர் பணி, தமிழ் ஆசிரியர் பணி வந்து தமிழ் அப்படிங்கிறது வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம், நம்ம பேசுகிறதே பேசுறது தமிழ் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்.
ஆமாம். ஆ
ஆனால் அதுக்கு பிறகுதான் தெரியுது நம்ம தமிழை எந்த அளவுக்கு கெடுத்து வச்சிருக்கானுங்க. ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு சின்ன கடத்தெருவு, அந்த கடத்தெருவு கூட இல்லை, ஒரு ரெண்டு கடை இருந்தால் கூட அங்கே கூட ஆங்கிலத்தில் போட்டிருக்குது.
கண்டிப்பாக.
அப்போ அதெல்லாம் அந்த மாதிரி அது மாதிரி பார்க்குறது பார்க்கும்போது என்ன இது, இதுக்கு என்ன தீர்வு, யார் இதுக்கு வழி அப்படின்னு பார்க்க நம்ம யோசிக்கும்போது நமக்கு எல்லா வளங்களுமே எல்லாமே போயிடுச்சு.
ம்
மொழி இப்படி இந்த பார்வையில் ஒரு தமிழ் படித்தவனா தமிழாசிரியரா ஐயோ நம்ம மொழி இப்படியெல்லாம் பறி போயிட்டு இருக்குதே அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது நம்முடைய இயற்கை வளம், ரெண்டாவது வேளாண்மை, அடுத்தது சமூக சூழல். இது எல்லாமே இந்த அரசியல் நம்ம நான் வந்து இயங்க தொடங்கிறதுக்கான காலகட்டத்தில் இருந்த அரசியல் ஒரு மாதிரி இருக்குது, பேசுறது ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே களத்தில் நடக்கிறது வேற மாதிரி இருக்குது. அப்போது அப்போ நான் கம்யூனிஸ்டில் பயணிச்சுட்டு இருக்கிறேன். அப்பா வந்து கம்யூனிஸ்டில் ரொம்ப புரிஞ்சு படித்து கம்யூனிசம் தெரிஞ்சுக்கிட்டு அதில் செயல்பட்டவர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழுல வந்து கம்யூனிசம் கம்யூனிஸ்டுகளால் கம்யூனிசத்தால் இல்லை கம்யூனிஸ்டுகளால் இங்கே ஒன்றும் இல்லை.
கம்யூனிஸ்டுகளா?
இப்போ பாருங்களேன், இப்போ என் பையன் பேர் வந்து நான் படிச்சுட்டு இருக்கும்போதே ஆ ஆ ஆமாம் நீங்கள் venmani இல்லை, அதனால நான் வந்து என் பையன் பேர் பகத் சேகுவேரா,
நானும் கம்யூனிஸ்ட் தான், நானும் சிபிஎம்ல இருந்த ஆள் தான். ம் ம்
இன்னொரு பையன் பேர் நக்கீரன், இன்னொரு பேர் தமிழனி. தமிழ் அவ கம்யூனிஸ்ட் மேலே அவ்வளோ ஒரு பற்று, கம்யூனிசத்தின் மேலே பற்று.
ஆமாம்,
அதனால தான் நாம் தமிழருக்கு வந்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் உங்களுக்கு புரியுதா? கம்யூனிசத்தின் மேலே ஒரு அளவு கடந்த பற்று வச்சிருந்தோம் பாருங்க, எதை வேணாலும் விடுறது செய்து தயாரா இருந்தோம் பாருங்க.
ஆ. ஆ.
அதனுடைய வெளிப்பாடு தான் இப்ப என்னடா எங்கடா இருக்கு கம்யூனிசம் சரியா இருக்குன்னு பார்த்தா அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு seeman தான் பண்ணிட்டு இருந்தாரு. நான் உள்ள வரும்போது திக்கு முக்காடி போய் நம்ம என்னடா வழி அப்படின்னு பார்த்தோம்.
கண்டிப்பா. இன்னைக்கு வரலையும் அவர் தான் பண்ணிட்டு ஆ.
உண்மையிலேயே வாராது வந்த மாமணி போல வந்தவர் தான் seeman.
கண்டிப்பா.
ஆமா, அவருடைய நிழல் பட நம்முடைய மனசுல என்ன மனசு நம்ம எண்ணத்துக்கு வந்த பிறகு அவருடைய பார்வை, அவருடைய சிந்தனை, அவருடைய பேச்சு அதெல்லாம் நம்ம கேட்க ஆரம்பிச்ச பிறகு நமக்குள்ள ஒரு மாற்றத்தை உணர முடிஞ்சுச்சு.
கண்டிப்பா.
இந்த இப்ப இந்த காதலன் காதலிகிட்ட சொல்லுவாங்கல்ல, ஒரு கெமிஸ்ட்ரி ஏற்படுதுன்ட்டு, அந்த உண்மையிலேயே சொல்றேன், நான் அந்த கெமிஸ்ட்ரியை எனக்குள்ள உணர்றதை மாறுறதை நான் உணர்ந்தேன்.
ம். ம்.
நான் வந்து ஒரு ஆசிரியரா இருந்தேன்.
ம்.
நல்ல ஆசிரியரா ஆகிறதுக்கு அண்ணன் தான், அண்ணன் தான்.
ஆ. கண்டிப்பா. ஆ.
அண்ணனுடைய உண்மையிலேயே சொல்றேன், அண்ணனுடைய பேச்சுக்களை கேட்டா எப்பேற்பட்ட, நான் கல்லூரியில கேட்காததெல்லாம் அவர்கிட்ட கேட்டேங்க.
ஆ. கண்டிப்பா.
தமிழ் சார்ந்து, தமிழ் தேசியம் சார்ந்து, தமிழ் கருத்தியல் சார்ந்து என்னுடைய கல்லூரியில நான் என்னுடைய கல்லூரி பேராசிரியர்கள்ட்ட கேட்காததெல்லாம் அவர்கிட்ட கேட்டேன்.
ஆமா, ஆமா.
இரவு மூணு மணி நாலு மணி, மறுநாள் காலையில ஆறு மணிக்கெல்லாம் ஸ்கூல் கிளம்பிடுவேன்.
ம்.
மூணு மணி, ஆமா, இரவு பத்து பதினோரு மணிக்கு உட்காந்தேன்னா விடிய விடிய மூணு மணி நாலு மணின்னு நான் கேதர் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
அதுக்குள்ள அது பார்க்கணும். ஆ.
நிறையங்க.
ஆ. ஆமாமா.
நீங்க தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள்லயே, இதை நான் மிகைப்படுத்துறதுக்காக அண்ணனுக்காக சொல்லல, தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள்லயே அண்ணனை போல இது வரைக்கும் ஒரு தலைவர் கூட ஒரு மேடையில கூட ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்தி பேசுனதே கிடையாது.
கிடையாது.
ஒரு அமெரிக்க பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் இருக்கு பாருங்க, அது ஜான் பெர்கின் எழுதுனது.
ஜான் பர்கின் அதுதான்.
அண்ணன் சொல்லிதான் பார்த்திருக்கேன் நான். ஒரு ரெண்டு மூணு மேடையில அவர் பேசி தொடர்ந்து அண்ணன் இந்த இந்த புத்தகத்தையே அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறாரு, அப்ப நம்ம அதை பத்தி பே படிக்கணும் அப்படின்னு நான் போயிட்டு ஒரு முறை புத்தகம் வாங்கி அவர் நண்பர்கிட்ட, என்கிட்ட அதை அவ்வளோ வாங்குறதுக்கு காசு இல்லை, ரெண்டு மூணு தடவை முயற்சி பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நண்பர்கிட்ட வாங்கி தான் படித்தேன். அப்பா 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 இவனுங்க என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க, என்னென்ன என்ன நம்ம சொல்றதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு அவன் இவங்க இருக்கிற ஆஹ் அமைச்சர்கள்ல இருந்து முதலமைச்சர்கள்ல இருந்து இது வரைக்கும் இருந்தவர்கள்ல இருந்து எல்லாருமே அவன் உலக வர்த்தக முதலாளிகளுடைய கைகூலிகள் தான்.
ம்.
இப்ப நீங்க அதனாலதான் நம்ம என்ன முடிவுக்கு வர்றோம், அதனாலதான் சீமானை எழ விட மாட்டேங்கிறானுங்க.
உண்மைதான்.
ஏன்னா இவர் மக்களுக்கானவர், மக்களுக்காக பேசுறாரு, மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு. அப்ப அந்த பின்னணியில இருக்கிற நம்மளும் அந்த பின்னணியில தான் இருக்கோம். நம்ம நம்முடைய விடுதலை, நம்முடைய விடுதலைன்னா இது சாதிய, நாம சிந்திக்கிறது சாதிய விடுதலை இல்ல, அது சமூக விடுதலை, நம்ம தமிழ் இனத்தினுடைய விடுதலை.
ஆமா. சமூக ஆமா.
அப்ப அந்த விடுதலையை பேசுறதுக்கும் அதன்படி உண்மையா இருக்கிறதுக்கும் யார் பார்க்கும்போது அண்ணன் தான், senthamizhan seeman தான். ஏன்னா நான் போன முதல் கூட்டமே பிரமிக்க வச்சுச்சு, எனக்கு வியப்பை ஏற்படுத்துச்சு. நான் நான் நாகப்பட்டினத்துல, நான் அதுக்கு முன்னாடி கட்சிக்கு வந்துட்டேன். நாகப்பட்டினம் கூட்டம் தான் முதல் கூட்டத்துக்கு போனேன். காலையில வந்தவர், அவர் ஏறி பேசுறது ரொம்ப லேட்டு, ஒரு ரெண்டு மணிக்கு மேலதான் பேச சொன்னாங்க அவரை. அது வரைக்கும் முன்னாடி மொட்டை வெயில்ல எந்த விதமான ஒரு கொடை துண்டு கிண்டு எதுவுமே கூட ஒரு துண்டை கூட தலையில போட்டுக்கல.
ம்.
கிராமத்துல விவசாயிங்க தலையில துண்டாவது போட்டு உட்காந்துருப்பாங்க, வெயில்ல வேலை பார்க்குறவங்க துண்டு கூட போட்டுக்கலாங்க.
ஆமா, ஆமா.
நான் போய் போய் அவர் முகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக போய் போய் எட்டி எட்டி பார்த்துட்டு வந்த ஒரு வேடிக்கையா.
ஆ.
அப்ப நான் பார்த்து வியந்தது, கொட்டுது வேர்வை, பச்சை கலர் சட்டை போட்டிருந்தாரு, இந்த
ம். ம், ம்.
டார்க் பச்சை, அப்படியே வேர்வை கொட்டுது உட்கார்ந்துருக்கும் போதே.
ஆ ஆமா.
மேடையில பேசும்போது அது ஆறா ஓடும், அது வேற. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உண்மையான தலைவன்ட்டு தான் நம்ம வந்திருக்கிறோம், சரியான ஒரு பார்வையில.
ஆ
அப்ப கம்யூனிசத்தை இங்க நம்ம பார்க்க முடியுது.
ஆமா,
ஆனா கம்யூனிச செயல்பாடுகளை இங்க பார்க்க முடியுது.
இங்க பார்க்க முடியுது.
எல்லாருக்கும் சமம். நாம் தமிழர் கட்சியில உண்மையிலங்க, நான் இதை எதுக்காக சொல்லலை, எல்லாருக்கும் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது சரியான உரிமையை கொடுத்துருக்கு.
கண்டிப்பா. ஆமா ஆமா. ம் கிடையாது.
இங்க சாதிய பாகுபாடு கிடையாது. அப்ப நம்ம சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
ம்
நம்ம எங்க அது இருக்கும்னு நினைச்சோமோ அங்க இல்ல, இப்ப கம்யூனிஸ்டுகள்ட்ட இல்ல அது.
ஆ இல்லாம போயிடுச்சு. இல்ல.
அப்ப நமக்கான ஒரு களம் அமையுது, இங்க கிடைக்குது. அந்த களத்தை விட்டுறக்கூடாது. அப்போ நாம நம்ம மொழியை அழிஞ்சிட்டு இருக்கிற மொழியையும் நம்முடைய கருத்து சார்ந்து நம்ம என்ன சொல்ல போறோமோ, என்ன எப்படி அதை மீட்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு ஒரு இடம் இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். அப்புறம் நம்ம சமூகம் சார்ந்து முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பு. அப்புறம் பொருளாதாரம் சார்ந்து, ஏன்னா நம்முடைய பொருளாதாரம் தற்சார்பு பொருளாதாரத்தை அண்ணன் பேசுறாரு, உண்மை அதுதான் அதுதான்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப நாம எல்லாத்தையுமே நம்மளை சார்ந்து நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு களம் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறதுக்காக தான் நான் கட்சிக்குள்ள வந்தேன்.
நீங்க அண்ணன் சீமானை பத்தி இவ்வளவு சொல்றீங்க. இன்னைக்கு இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட எழுபது அறுபது எழுபது ஆண்டுகளாக ஆஹ் தந்தை அப்படின்னு கட்டமைச்சு வச்சிருந்த ஒருத்தரை இன்னைக்கு போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி இருக்காரு அண்ணன். தந்தை பெரியார் சார்ந்த அண்ணன் சீமானின் விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஆஹ் அறுபது எழுபது ஆண்டுகளா தந்தை பெரியார் அப்படின்னு தான் நம்மளும் கூட கிட்டத்தட்ட, ஏன் அண்ணன் கூட இடையில ஒரு எனக்கு சொன்னதா நான் கேள்விப்பட்டிருக்கேன், பெரியாரை ரொம்ப விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறதா சொல்லி எங்க மாவட்ட தலைவர் ஐயா பாலராஜ் ஐயா கூட அடிக்கடி என்று பேசுவாங்க. ஆமா, திருமாவளவன் ஆஹ் ஆஹ்
நம்ம கட்சி சார்ந்த கூட்டத்திலேயே ஐயா பெரியாரை பத்தி பேசாதீங்க, நான் வந்து கடந்து வந்த வழி அது, அதை விட்டுடும், அதை விட்டுட்டு நம்ம பயணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம்.
ஆமா வழி அது, ஆமா அப்படின்னு தான் சொல்றாங்க, சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா அப்படிப்பட்ட அண்ணன் வந்து இப்போ நல்லா நீங்க ஒரு விஷயத்த நல்லா பார்க்கணும். ஈரோடு தேர்தல் களம் இந்த திராவிட அரசியல்வாதிகள் மாதிரி இருந்தா அங்க பேசக்கூடாது, அங்க சொல்லக்கூடாது, இங்க சொல்லக்கூடாதுன்னு யோசிப்பாங்க.
ம் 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 ஆ ஆமா,
ஆனா அதுதாங்க சீமான்ட்ட, அதனாலதான் நம்ம அவரை நேசிக்கிறோம்.
எங்க நின்னாலும்
அது இல்ல, அவர்கிட்ட உண்மை நேர்மை தன்மை இருக்குங்க.
ஆ ஆமா
நம்ம இதுக்காக பேசிக்க வேண்டாம். அவ நான் பார்த்த வரைக்கும் நீ உண்மை அவர்கிட்ட இருக்குது, நேர்மை இருக்குது. அதனாலதாங்க இன்னைக்கு பத்து காசு கூட இல்லாம அவரால் அரசியல் நிக்க முடியுது.
கண்டிப்பா.
இவங்களால எதுக்க முடியல. காரணம் என்ன தெரியுமா? உண்மை அதுதான். அவர் நேர்மையா இருக்கிறாரு. யாரா இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிடுறாரு. நீ போறியா போ, வர்றியா வா, செயல்படுறியா செயல்படு, நிக்கிறியா நில்லு.
வா ஆ
ஏன்னா அவன் காசுக்காகவோ பணத்துக்காகவோ நிக்கிறவன் தான் பயப்படுவான்.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கு புரியுதா? ஒரு சாதாரண ஒரு அன்னாடங்காட்சி வீட்டு பிள்ளைங்க, ஒரு அன்னாடங்காட்சி வீட்டு பிள்ளைய பிள்ளைய கூப்பிட்டு வச்சு நீங்க வேட்பாளரா நில்லுங்கன்னு சொல்றாங்க.
ஆமா
கோடான கோடிக்கு அதிபதியா வச்சுக்கிறவன் திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், அவங்க வீட்டு பிள்ளைங்களாம் கோடான கோடி அதிபதி தானங்க.
ஆமா
அவங்களால வந்தாங்க நிக்கிறது கூட முடியுது. ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கிறது அடுத்தது.
ஆமா
முதல்ல இந்த வேட்பாளருங்கிற இடத்துக்கு வர்றதுக்கு அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதுல.
எவ்வளோ தேவைப்படும்.
ஆனா சீமான் ஒரு சாதாரண ஒரு அன்னாடங்காட்சி வீட்டு பிள்ளைய கூட தூக்கி கொண்டாந்து வச்சு நிக்க வச்சு இவ்வளவு பெரிய ஒரு தேர்தல் களத்துல உலகம் முழுக்க அறிமுகப்படுத்தி அவங்க நம்ம வெல்லு வெல்லணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம்.
அவங்கள அறிமுகப்படுத்தி. ம்
நம்ம இந்த திரு திருட்டு வேலையெல்லாம் நம்ம பண்றது இல்லை அரசியல்ல.
ஆமா,
அதனால நம்ம நேர்மையா மக்களை போய் சந்திக்கிறோம், நேர்மையா களங்காண்றோம், கருத்துக்கள் முன்வைக்கிறோம். அந்த அடிப்படையில தான் நம்ம நம்ம தேர்தலில் நிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு சூழல்ல அண்ணன் வந்து இந்த சூழல்ல பெரியாரை உடைப்பதற்கான, பெரியாரை உடைக்கணும்னு அவர் இல்லை. அண்ணன் எப்பவுமே யாருமே பழி வாங்கணும்னு செய்ய மாட்டாங்க. நான் அதையும் பார்த்திருக்கேன்.
விமர்சனம்.
விமர்சனம் ஏன் விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு நம்ம நான் யோசிக்கும் போது, இந்த அறுபது ஆண்டுகளா பெரியாரை பேசி பெரியார் பேசி பெரியார் பேசி பெரியார் பேசின கருத்துக்கள்னு இருக்குது.
ம்
பெரியார் பேசி அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு இத்தனை பெரியாரிய இயக்கங்கள் பேசி இந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளா நாங்க தான் எங்க எங்களுக்கு எங்களுடைய தலைவர் பெரியார் தான் சொல்லி முன்னிறுத்தி அந்த அரசியலை எடுத்துட்டு வந்து இன்னைக்கு தமிழர்கள்ட்ட தமிழர்களை திராவிடர்கள்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருக்கிற இந்த திமுக ஆட்சியாலையும் அந்த இந்த அதிமுக ஆட்சியாலையும் இங்க தமிழ்நாட்டுல பெரியாரிய கொள்கைகள் எவ்வளவு எத்தனை விழுக்காடு நீங்க நிறைவேற்றப்பட்டுன்னு வச்சிருக்கீங்க நினைக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லை, பெரிய அளவுல ஒண்ணும் இல்லை,
நீங்க நீங்க பாருங்களேன். நீங்க இந்த கோயில்ல பூசாரியை வந்து தமிழ் தாழ்த்தப்பட்டவரை கொண்டு வந்தோம்னு சொன்னாங்க, எந்த இடத்துல இருக்குது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா
ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் கோயிலுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறானே.
விட மாட்டேங்கிறான்.
நீங்க பாத்தீங்களா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு பெரிய பிரச்சனை, இப்போ வரைக்கும் கோயில் பூட்டி தானே கிடக்கு.
ஆமா,
நீங்க ஒரு சரியான அரசாங்கமா இருந்தா பெரியாரிய கொள்கையை சரியாக நீங்க பயன்ப பயன்படுத்தினீங்கன்னா அங்க இல்ல நீங்க அதை பண்ணிருக்கணும்.
அவங்க பண்ண மாட்டாங்க. இடத்துக்கு தகுந்தாப்புல அரசியல் செய்யறதுதான் அதுதான் அவங்க அண்ணனே என்ன
அப்புறம் நீங்க பெரியார் பேசக்கூடாது. அப்ப அதுதான் இன்னைக்கு நோக்கம். எங்க அண்ணனுக்கு அண்ணனுக்கு காரணம், எங்க அண்ணன் பேசுறதுக்கு காரணம், நீங்க எதுவுமே இல்லாம பெரியார் பெரியார்னு கொண்டு வந்து இங்க பண்ணிக்கிட்டு, ஏன்னா இங்க வேங்கவே இல்லை, குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தான் ஒரு ஒரு அரசு, ஒரு ஸ்காட்லாந்து போலி போலீஸுக்கு நிகரான ஒரு அரசு போலீஸ் அந்த துறை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க.
அதுதான். ஆஹ் இது வரலையும் அவனே கண்டுபிடி
ஒரு கிராமத்துல, ஒரு பெரிய கிராமம் கிடையாதுங்க, இன்னும் கண்டுபிடிக்கல.
இன்னும் கண்டுபிடிக்கல
அது இல்ல, கண்டுபிடிச்சது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்க. அந்த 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 தெரு பையனே தான் கலந்தான், இதெல்லாம் செட்டப் மாதிரி தெரியுது நமக்கு அந்த வீடியோ அந்த ஆடியோ எல்லாம் பார்க்கும்போது.
அப்படின்னு. ஆமா,
இப்ப அந்த மாதிரி நீங்க எந்த வகையிலுமே பெரியாரியத்தை நான் நீங்க பெரியாரிய கொள்கையை நீங்க முன்னிறுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த அடிப்படையில ஏதாவது செஞ்சிருக்கணும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு தானங்க நீங்க ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இன்னைக்கு தானங்க காவடி குத்திட்டு ஆடுறான், இன்னைக்கு தானங்க சட்டி தூக்கிட்டு ஆடுறான், இன்னைக்கு தானங்க சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு ஓடுறான்.
அதிகமா போயிட்டு இருக்கு.
எத்தனை பேருங்கிறீங்க?
உண்மையை உண்மையை சொல்ல போனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாரம் விரதம் இருப்பான், குடிக்க மாட்டான், ரொம்ப ஒழுக்கமா விரதம் இருந்து அந்த காவடி எடுத்துக்கொண்டு போய், நம்ம எட்டுக்குடி பக்கத்துல இருக்கு, அதனால எட்டுக்குடியெல்லாம் போவோம்.
ஆஹ் ஆமா, ம் ம் ஆமா உங்களுக்கு ஆமா ஆமா
அந்த சித்ரா பௌர்ணமிக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருப்போம்.
ம்
அப்படியே ஒழுக்கமா போய் அந்த காவடி செலுத்திட்டு வருவோம். இன்னைக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி கொண்டு வந்திருக்க நிலை என்ன தெரியுமா? எல்லாம் ஃபுல் போதையில காவடி எடுத்து ஆடுறான்.
குடிக்காகதாங்க அவன் மாலை போடுறதே. எதுக்காகன்னா வீட்டுல இந்த மனைவி மனைவிகள் சொல்லி தாய் அவங்க கொடுக்கறதுல மாலை போட்டா ஏதோ பயந்துகிட்டு தெய்ய மாலையை போட்டுக்கிட்டு குடிக்காம இருக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல நீங்க சபரிமலை போயிட்டு வர்றாங்கல்லங்க, போயிட்டு வந்து மாலையை கழட்டுறான்னு காலையில ஃபுல்லா போகுதுன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
அப்புறம் இந்த நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு எதுக்குங்க பெரியாரு?
அதான்
அறுபது வருஷத்துல
உண்மையிலே இந்த நிலைக்கு கொண்டு வந்தது காரணமும் பெரியார் தான்.
அப்ப அண்ணா அடிச்சது சரிதானே?
சரிதான்.
சரிதான்.
சரி, இப்ப நம்மள நம்மளை பொறுத்தளவு சரிதானே.
நான் என்ன சொல்றேன், நீ அம்மா நீங்க நீங்க அறுபது ஆண்டுகளா நீங்க பெரியாரியம் பேசியிருக்கீங்க, பெரியார் பேசியிருக்காரு, அறுபது ஆண்டுகளா பெரியாரிய இயக்கங்கள் பேசுது, இந்த அறுபது ஆண்டுகளா பெரியாரை தலைவராக கொண்ட திமுக அதிமுக பேசுது. அதிமுக எடுத்துக்கலாம்னு வச்சுங்க, ஆனாலும் அதிமுகன்னு வச்சிருக்கான், அதுக்கான நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு.
ம்.
திமுக பேசுறல்ல இந்த முதல்ல இது வரைக்கும் நீனு பெரியார் கொண்டு வந்த இந்த மதுவிலக்கு நீ என்ன பண்ணி வச்சிருக்க, அதுக்கு நீ பதில் சொல்லணும்ல. அப்ப ஒருத்தர் பேசுவாங்களா மாட்டாங்களா?
பேசுவாங்க.
அப்ப அண்ணன் பேசுறது சரிதான். அண்ணன் வந்து பெரியார ஏற்றுக்கொண்டிருந்த காலகட்டத்துல கூட எங்களை நீங்க அன்னைக்கு கூட அவரு கொஞ்சமாவது கொஞ்சம் வழி விட்டாரு, சரி நமக்காகவும் போராடி இருக்காரு அப்படின்ட்டு கொஞ்சம் ஒதுங்கி தான் போனாரு.
ம். ஆமா ஆமா.
ஆனா நீங்க அவரை காரணம் காட்டி அவரை முன்னிறுத்தி பண்ணும்போது எங்க அண்ணனை அடிக்கணும் இல்லை வீழ்த்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப எங்க அண்ணன் அடிக்கிறதோட சேர்ந்து நாங்களும் அப்படிதான் பண்ணுவோம். நான்லாம் படிக்கிற கால கல்லூரி காலகட்டத்துல படிக்கும்போது ஆஹ் பெரியாரு பயங்கரமா நேசிச்சாலு. ஏன்னா என்னன்னு கேளுங்க, பெரியார் தமிழரான்னு தெரியாது, தமிழர்னு நினைச்சிட்டு இருந்தோம், திராவிடரான்னு தெரியாது
நினைச்சிருந்தோம். இல்ல, அன்னைக்கு இனம் சார்ந்த பார்வையே நம்ம கிட்ட கிடையாது.
நம்மகிட்ட இல்ல. seeman வந்த பிறகுதாங்க, ஆஹ் அவர் வந்த பிறகுதாங்க, ஏன் அவர் வந்த பிறகுதாங்க எனக்கு எல்லாம் உண்மையிலேயே கருணாநிதி குடும்பம் வந்து ஆஹ் தெலுங்குன்னு தெரியும்.
எப்ப seeman வந்த பிறகுதானே நம்ம இனம் சார்ந்த பார்வை. தெலுங்கர்கள் அதுக்கு முன்னாடி தெரியாது, எனக்கும் எங்களுக்கும் தெரியாதுதான் சொன்னதில்ல.
ஆஹ் ஆனா அண்ணன் எங்கேயுமே அவங்கள சொன்னதே கிடையாது, சொன்னது கிடையாது.
அது அது ஒரு காலகட்டம் விவாதம் ஆயிடுச்சு.
அதுக்கு பிறகு அது விவாதம் ஆயிடுச்சுல, அது பேசு பொருள் ஆயிடுச்சு, விவாதம் ஆயிடுச்சு, தே தேடப்படுதுல உங்களுக்கு.
தமிழ் தேசிய அரசியல். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப என்ன காரணம் கேளுங்களேன், நீங்க ஒரு ஒன்றரை லட்சம் பேரு, ரெண்டு ரெண்டு லட்சம் பேரு நம்ம இனத்துல ஒருத்தன் அழியும் போது பெரியார் மீது இருந்த கொஞ்சம் நஞ்ச மரியாதையும்,
ம். சாகும்போது கெட்டு போச்சு.
ஏன்னா இது இவங்களாலதான் கெடுது. யாரு? இந்த திராவிட தில்லுமுள்ளு அரசியலாலதான் கெடுது.
கெடுது கண்டிப்பா.
நீங்க உண்மையிலேயே பெரியாரை நேசிச்சுன்னு
இல்ல, உண்மையில திமுக வந்து இந்த அளவுக்கு கொடுமையான ஆட்சியை கொடுக்கலன்னா பெரியார் யாரும் தொட்டிருக்க மாட்டாங்க.
ஆமா ஆஹ் ஏங்க நீங்க படம் குடிச்சிட்டு போய் பாருங்க, பொழுதுக்கும் கிராமங்கள்ல உள்ள ஒயின் ஷாப், நகரத்துல வந்து இந்த நகரத்துல உள்ள தலைவர்களை அரசியல்வாதிகள்லாம் பாக்குறாங்களா நம்ம தெரியல.
அப்படியே நைஸா போயிருந்திருக்கும். ஆமா.
இந்த கிராமப்புறங்களை சார்ந்திருக்கிற பகுதிகளில் இந்த மதுக்கடைகள்ல போய் பாருங்களேன், பொழுதுக்கும் குடி அங்கதான் கிடக்கும். யோசிச்சு பாருங்க, அந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம், அந்த பிள்ளைங்க வீட்டுல பிள்ளைங்க இருக்குது, படிக்கணும், சாப்பிடணும்.
ஆ.
அந்த குடும்பம் அழிஞ்சு அதிகபட்சமா ஒரு இருபது முப்பது வருஷத்துலயே அவனும் செத்து போயிடுறான். இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்தாரு அவங்களுக்கு. நீங்க தானே சொல்றீங்க ஆயிரக்கணக்கான தென்னை மரங்களை வெட்டினாருன்னு.
ஏன் நமக்கு எப்படிதான் இதை வந்து சகிச்சுக்கிட்டு இந்த திராவிடத்தை வந்து ஏற்கிறாங்க, எப்படிதான் ஒரு அறிவியல் தளத்துல இருக்கிறவங்க கூட அதை எப்படி சகிச்சுக்கிட்டு ஏத்துக்கிறாங்கன்னு எனக்கு.
கம்யூனிசம் பேசுகிறவர்கள் கம்யூனிசத்தை சரியா அவங்க புரிஞ்சுக்கல, தெரியல. பெரியாரியம் பேசுறவங்க பெரியார் அவங்க சரியா புரிஞ்சுக்கல, அவங்க தெரியல. ஏன்னா இப்போ ஒரு ஒரு தலைவர் சொல்ற கோட்பாடு இருக்குன்னா அந்த கோட்பாட்டின் அடிப்படையில வாழணுங்கிறது தான் சரியான ஒரு கோட்பாடு அந்த அதுதான்.
ஒரு கோட்பாடுனாலே அதுக்கு தான். ம்.
நீங்க வந்து periyar சொன்னது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு.
இல்ல, periyar சொன்னதே எடுபடாதுல.
அல்ல, அதுதான் நீங்க சொல்ல எடுபடவே இல்லையே நீங்க.
இப்ப கர்ப்பப்பை எடுத்துக்கன்னு அவர் சொல்றாரு.
ஆஹ் ஆமா,
பெண் சுதந்திரமா வாழணும்னா கர்ப்பப்பை எடுத்துக்கன்னு சொல்றாரு. எத்தனை பேர் எடுத்துக்க முடியும்?
அது முடியாதுல்ல, அது வாய்க்கும் வாய்ப்பு இல்லையே.
அது சாத்தியமானதா? அது ஒரு வாழ்வியல் பண்பாட்டுக்குரிய அந்த வார்த்தைகளா? அன்னைக்கே பெரியாரை எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லை.
ஆமா, நீங்க எப்படிதான் பார்த்தாலுங்க அந்த மொழி வந்து பிற மொழியில இருந்து கடன் வாங்கி உருவாக்கப்பட்ட ஒரு மொழியா இருந்தாலும், ஏன் நான் பேசுறது வேணா கடன் வாங்கப்பட்ட மொழியில பேசிருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
அன்னைக்கு அந்த சூழல் இல்லையா? ஆ ஆ ஆ
என் பிள்ளை வந்து அவனுடைய தாய்மொழி அந்த மொழி தான்.
ஆமா,
கடன் வாங்கி பேசப்பட்ட மொழியா இருந்தாலும் அந்த மொழி தான் அவனுக்கு, அதுதான் தாய்மொழி.
ஆ அந்த மொழிதான். ஆமா,
இப்ப ஏன் தாய்மொழியை வந்து நீங்க ஏதோ ஒரு நல்ல காரண காரியத்துக்காக தான் அதை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு நீங்க நியாயப்படுத்துறீங்க.
நீ எப் அது எப்படி நீ சொல்லலாம்?
கேளுங்க, அதே அதை தான் சொல்றேன். அது உங்களுக்கு எப்படிங்க சொல்ல மனசு வந்துச்சு?
ஆஹ் உனக்கு ஆஹ் என்னோட தாய்மொழி தான்.
என்னுடைய தாய்மொழி இல்லைங்க அது. என் தாய்மொழி வந்து நீங்க வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்றீங்கன்னா அப்ப உங்க சிந்தனையில என்ன இருக்கு?
அத ஒரு அவன் அவன் ஆஹ் ஆமா,
உங்க மொழி உயர்ந்த மொழிங்கிற எண்ணம் இருக்குது. அதனாலதான் நீங்க என் மொழியை த காட்டுமிராண்டி மொழின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதை எப்படி ஏத்துக்க முடியும் பெரியார?
அதுதான் அந்த அடிப்படை தான் நம்ம இன்னைக்கும் விமர்சனம் வைக்கிறோம். அண்ணன் சீமானும் விமர்சனம் வைக்கிறாரு.
ஒரு இனத்தினுடைய வலிமை இருக்குல்ல, அந்த வலிமையை குறைச்சிடுறது.
அதை குறை
குறைச்சிட்டா எப்படி எல்லாம் ஒரு நேரடியா வந்து நீ ஏ உன் மொழி அந்த மொழி அது சரியா இருக்காது, இப்போ காலி பண்ணிட்டு நாங்க தானுமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. அப்ப என்ன பண்றாங்க, படிப்படியா காலப்போக்குல periyar போட்ட விதை இன்றைக்கு திமுகவுக்கு நல்லா வேலை செய்து பாருங்க.
அதை வந்து படிப்படியா குறைக்கணும், கரைக்கணும். ஆஹ் ஆமா,
இப்ப நம்ம ஆளுங்களே பாருங்க, திமுக விட்டுட்டு வெளில வர மாட்டேங்கிறான் பாருங்க, தமிழனே வர மாட்டேங்கிறான்.
வரமாட்டேங்கிறான், கஷ்டப்படுறான், வரமாட்டேன்.
கருணாநிதி, அவருக்கு அப்புறம் ஐயா முதல்வர் ஸ்டாலின், அதுக்கப்புறம் அடுத்தது இளைய துணை முதல்வர் ஆஹ் உதயநிதி ஸ்டாலின், அடுத்தது இப்ப அவர் பையன் இன்பநிதி, அதுக்கப்புறம் இன்னும் எந்த நிதி வரப்போகுதுன்னு தெரியல.
ஆஹ்
இப்ப இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு நம்ம ஆளுங்களே உட்காந்துருக்காங்க பாருங்க.
உட்காந்துருக்கான்,
நீங்க அவங்க இனம் சார்ந்து உள்ளவங்க திராவிடவாதிகள் இருக்கலாம், அவங்க ஏதோ ஒரு வகையில சா அவங்கள நம்பி இருக்காங்க, இருக்கலாம், நேரம் இருக்கலாம், இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம், தப்பு இல்லை. ஐயா கே என் நேரு இருக்கலாம், தப்பு இல்லை. ஐயா கே கே எஸ் சார் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா நம்ம ஆளுங்களாம்
நம்ம ஆளுங்க ஏன் பொன்முடிக்கு என்ன, பொன்முடி அவருக்கெல்லாம் என்ன இருக்கு பாருங்க. அவங்கெல்லாம் ஏங்க அங்க இருக்கணும்?
தெரியல.
உங்களுக்கா உங்களை விட நீங்க இருக்கிற அரசியல்
இல்ல, அவரு அவரு ஏன் இருக்காருன்னா கான்ட்ராக்ட் சொகுசா வாழ்ந்தாச்சு, இனிமேலுக்கு உழைக்க முடியாது,
இல்லைங்க. நீங்க இது நீங்க உங்களுடைய இதை மட்டும் பாக்குறீங்க.
சுயநலம்.
அடுத்த தலைமுறைக்கு இந்த பேட்டி நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் குளம் எத்தனையோ குளங்கள் tamilnadu ல, குறிப்பா எங்க பகுதியில காவிரி டெல்டா பகுதியில இன்னும் குளங்கள் தண்ணி நிரம்பாமலே இருக்கு.
ஆ ஆ ஆ
ஆத்து தண்ணி குளத்துக்கு போகாமலே. ஏன்னா கடைசி வரைக்கும் இவங்க தண்ணி வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு வந்துச்சு பாருங்க, அது வரைக்குமே அவங்க தண்ணியை உள்ள விடல, மண் அள்ளுறதுக்காக, குளத்து மண்ணை.
அது ஆ ஆ ஆ
அதனால நீங்க குளம் சுத்தம் பண்றது தண்ணி சேர்ந்து நிலத்தடி நீர் சேம சேகரிக்கணுங்கிறதுக்காக இல்ல, இது மண்ணை தோண்டி எடுத்துட்டு போறதுக்காக.
இல்லை,
நீங்க ஆறு சுத்தம் பண்ணல, ஆத்தையே சுத்தமா சுத்தமா பண்ணிட்டீங்க, ஆத்தையே சுத்தமா பண்ணிட்டீங்க.
சரி.
இதுதான் உங்க திராவிட கொள்கை. உங்க அண்ணன் பேசுறது பெரியார வந்து இவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணது வந்து மிக மிக சரி இந்த காலகட்டத்துக்கு.
ஆ சிறப்பு சிறப்புண்ணே சிறப்புண்ணே. நேர்காணல் உங்கள்கிட்ட நிறைய கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்கு. நேரம் இல்லை, நிச்சயமா அடுத்த காணொலி போடுவோம். அப்போ வந்து உங்களை நேரடியாக சந்திக்கிறோம். இதுவரை உங்கள் நேரத்தை ஒதுக்கி நேர்காணல் தந்தமைக்கு நன்றி.
நன்றி ரமேஷ், ரொம்ப நன்றி. எனக்கும் ரொம்ப ஒரு நல்ல வாய்ப்பு அண்ணனை நினைவுபடுத்தியதுக்கு.
கண்டிப்பா.
நன்றி நன்றி நன்றி. எல்லாமே அண்ணன் தான்.